நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு குட்டி கதை வரிசையில் இன்றைக்கி நம்ம பலாப்பழத்தின் கதை அப்படின்னு ஒரு கதை பார்க்கலாம். ஓகேவா குட்டீஸ்? ஒரு பிரளயம் வந்து ஒவ்வொரு உயிரினங்களையும் படைச்சதுக்கப்புறம் கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு ஒரு ஜீவராசிகளுக்கும் ஒரு ஒரு நாளைக்கு அவங்களுடைய கர்மானுஷ்டானங்களை பற்றி, அதாவது அவங்க எதுக்கு எதுக்காக அந்த உயிர் இந்த உயிரினம் அந்த ஜீவராசி பிறந்திருக்கு, அதுக்கு என்னெல்லாம் வாழ்க்கை வழிமுறைகள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவங்களுக்கு பேரும் வைக்கிறாங்க. அப்படி டெய்லி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு இதாக கூப்பிட்டு அவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பழங்களை எல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பழத்துக்கெல்லாம் பேர் வச்சு, நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கிறீங்க, உங்களுடைய குணாதிசயங்கள் இது இதெல்லாம், நீங்கள் இதெல்லாம் போய் பூமியில் போய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இறைவனும் இறைவியும் சொல்லி வர நாளுக்கு பழங்களுக்கு அன்னைக்கான ஷெட்யூல் ஆகிருக்கு. அப்போ பழங்கள் எல்லாம் என்ன பண்ணுது, முந்தி அடிச்சுட்டு ஓடி வந்து முதல் நாளே நைட்டே யோசிச்சிட்டே இருந்திருக்கு, நாளைக்கு இறைவனும் இறைவியும் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறாங்களோ என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ மறுநாள் காலையில் எல்லாம் ஓடி வந்து க்யூவில் நின்றுடுறாங்க, லைனாக நின்றுடுறாங்க. அப்படி நிற்கும்போது பார்த்திங்கன்னா பலாப்பழம் வந்து என்ன பண்ணுது, அப்போ பலாப்பழத்தில் முள் கிடையாது, அதாவது அதனோட தோல் பகுதியில் முள் இருக்கும் இல்லையா, அது முள் வந்து அந்த டைமில் கிடையாது. ஆனால் அது வந்து ஒரு பியூர் க்ரீனில் நல்லா குண்டாக கொல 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 கொலன்னு அப்படி நடக்க முடியாமல் நடந்து வந்துட்டு வந்துட்டுருக்கு. அப்போ மற்ற பழங்கள் எல்லாம் பார்த்து அந்த பலாப்பழத்தை பார்த்து ரொம்ப ஏளனமாக சிரிக்கிறாங்க. அப்போது பலாப்பழத்துக்கு அது ரொம்ப சேடாக போயிடுது. அப்போது ஐயோ இப்படி எல்லாருமே நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அது என்ன பண்ணுது, அப்படியே யோசிச்சுட்டே இப்படி வந்துட்டு இருக்கிற போது எல்லாம் கைத்தட்டி சிரிக்கிறாங்க, ஏ குண்டு ஏ ஏ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க எல்லா பழங்களும் சேர்ந்துட்டு. அப்போ மாம்பழம் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன சொல்லுது, மற்ற பழங்களையெல்லாம் பார்த்து ஏய் சும்மா இருங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, யாரையும் பார்த்து நம்ம உருவக்கேலி ஒரு நாளும் பண்ணக்கூடாது. அந்த பலாப்பழத்தில் பார்த்தீங்களா ஒரு ஒரு சுவை சுளையிலையும் பயங்கரமான சுவை மிகுந்த பழங்களை கொண்டு இருக்கு அது, அதனால வந்து யாரையுமே நம்ம உருவக்கேலி பண்ணக்கூடாது, அது வந்து ரொம்ப மிகவும் இனிமையான பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நாவல் பழம் அதனோட பங்குக்கு உள்ள வந்து என்ன சொல்லுதுன்னா, நாவல் பழங்கள் எல்லாத்தையுமே எல்லாருமே அமைதியாக இருங்க, இன்னும் நம்மளுக்கு என்னென்ன வழிமுறைகள் வாழ்க்கை வழிமுறைகள்னே நம்மளுக்கு கடவுள் சொல்லவே இல்லை, அதுக்குள்ளே இவன் பெருசு இவன் சின்னது நான் தான் நீ தான் அப்படின்னு ஏன் போட்டி போடுறீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, எல்லாருமே இறைவனுடைய நாமத்தை ஜபிச்சுட்டு லைனில் அமைதியாக காத்திருப்போம், பாவம் அந்த பலாப்பழம் அதை வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லுது. இப்படி மா மாம்பழமும் நாவல் பழமும் சொல்லிகிட்டு இருக்கிற டைம்லேயே பலாப்பழம் என்ன பண்ணுது, சரி வேண்டாம், நம்மளுக்கு இப்படி நம்மளை வந்து கேலியும் கிண்டலும் பண்ணுறாங்க, நம்ம போய் நீ இந்த க்யூவில் நின்று கடவுள் வந்து நம்மளுக்கு வேறு ஏதாவது ஒன்று சொல்லிட்டாருன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும், நம்ம எதுக்கும் இந்த போ இதிலேருந்து நம்ம பின்வாங்கிடலாம், நம்மளுக்கு பேர் இல்லைனாலும் பரவாயில்ல ஊர் இல்லைனாலும் பரவாயில்ல நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி நேராக அது ஒரு மலை பிரதேசம், அந்த மலையிலிருந்து ஒரு பள்ளத்தை நோக்கி உருண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி போகுது.
உடனே இந்த மாம்பழமும் நாவல் பழமும் போய் என்ன பண்ணுறாங்க, அந்த பலாப்பழத்தை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. ஏன் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, கடவுள் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் அல்டிமேட் பதில் சொல்ல வேண்டியது கடவுள்கிட்ட தான். நம்ம மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் நம்ம கண்டுக்கவே கூடாது. அதனால் நீ நம்பிக்கையோடு இரு, கடவுள் வந்து உனக்கு நல்லதொரு வழி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு வர்றாங்க. அதில் மாம்பழம் வந்து பலாப்பழத்தை நிறைய கன்வின்ஸ் பண்ணி பேசுது. நாவல் பழம் வந்து பலாப்பழத்தை ஆன்மீக விஷயங்களாக நிறைய சொல்லித்தருது. நீ வந்து கடவுள் நம்பிக்கையோடு இரு, கடவுள் மந்திரத்தை ஜெபி, உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி நாவல் பழம் சொல்லிட்டு வருது. இப்போ இவங்க மூணு பேரும் இப்படி பேசிட்டு வர்றது அப்படியே பார்த்துட்டே இருந்த ஒரு கள்ளிப்பழம் என்ன பண்ணுது, அப்படி பிங்க் கலரில் அழகாக இருக்குது. பலாப்பழத்துக்கு பார்த்தோன்னே, ச்சே இது கூட எவ்வளோ அழகாக பிறந்திருக்கு பாரு, பிங்க் கலரில் க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவ்வளோ வருத்தத்தோடு வந்தாலும் அந்த கள்ளிப்பழத்தை பார்த்து லேசாக அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்குது. அப்போ கள்ளிப்பழம் இதுதான் சான்ஸ் அப்படின்னு நினச்சி இந்த பலாப்பழத்தை நம்ம எப்படியும் விட்டுறக்கூடாது, அதுக்குள்ளே ஒரு ஒரு சுளையும் அவ்வளோ பெரிய சுவை மிகுந்ததாக இருக்குதுன்னு இந்த மாம்பழம் சொல்லுது. நம்மளை மாதிரி அவன் ஆயிரம் பழம் உள்ளே வச்சுட்டு கல்லுளி மங்கம் மாதிரி ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கான், இவனை வந்து பேர் வாங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, நைஸாக பலாப்பழத்துக்கிட்ட போய், நீ இப்படி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப கொல கொலன்னு இருக்கிறதுனால தானே உன்னை வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, அப்போ நீ என்ன பண்ணு, கடவுள்கிட்ட போய் கேட்கும்போது நீ வந்து என்னை சுற்றி கோர முள் முள் வந்து நிறையா இருக்கணும், அப் நான் வந்து உறுதியாக இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ கேட்டுரு. அப்போ கடவுள் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ உன்னை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க, யாரும் உன்னை கேலி பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு தவறான இது வந்து உறவாடி கெடுக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்மளுக்கு நல்லது பண்ணுற மாதிரியே பண்ணிவிட்டு நம்மளை கே கேடு கெட்ட பெயர் வாங்கி கொடுக்கறது, இது உறவுகளுக்குள்ளேயும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது என்ன பண்ணுது, அந்த பழங்களில் இந்த கள்ளிப்பழம் பலாப்பழத்துக்கு இப்படி ஒரு தவறான ஒரு இதை கொடுக்குது, அதாவது சிந்தனையை கொடுக்குது. உடனே பலாப்பழம் இருந்துட்டு ஆமாம் ஆமாம் நம்மளும் பேசாமல் அந்த மாதிரியே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அதவே முடிவு பண்ணிட்டு இப்படியே நிற்கிறாங்க. கள்ளிப்பழம் வந்து இந்த பலாப்பழம் இந்த எண்ணத்துலேருந்து பின்வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை டியூன் பண்ணுறதுக்காக வேண்டி கூடவே இருக்குது. எப்படி தவறான ஒரு எண்ண ஓட்டங்களை பலாப்பழத்துக்குள்ளே விதைக்கிறதுக்காக. மாம்பழமும் நாவல் பழமும் என்ன பண்ணுது, இந்த பலாப்பழம் வேறு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு காவலுக்காக அது ரெண்டுமே அது கூடவே நிற்குது. நின்றுட்டு நாவல் பழம் சொல்லுது, நீ கடவுளவே தியானம் பண்ணிட்டுரு, உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மாம்பழம் சொல்லுது, நீ வந்து அதிகமான சுவையுடைய ஒரு பழம், நீ வந்து உன்னை தாழ்த்திக்காத, தயவு செஞ்சு உனக்குள்ள ஆயிரம் சுளைகளை கொண்டு நீ வந்து அழகான ஒரு பழமாக இருக்கிற, உனக்குள்ள ஆயிரம் விதைகளும் இருக்குது, எங் ம மற்ற பழங்களுக்குள்ளெல்லாம் ஒரே ஒரு விதை தான் இருந்தாலுமே நீ வந்து அவ்வளோ எல்லா விதத்துலேயும் நீ வந்து ரொம்ப சத்து நிறைந்தவன் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களெல்லாம் சொல்லி இனிமையாக பேசிகிட்டே இருக்குது. இப்படி லைன் வந்துகிட்டே இருக்குது. கடவுள்கிட்ட வந்துடுறாங்க. அப்போ கடவுள் வந்து ஃபஸ்ட்டு நாவல் பழத்துக்கு சொல்கிறாரு, நாவல் பழமே நானும் பார்த்துட்டே தான் இருந்தேன், நீ வந்து ஆன்மீகமாக அதாவது தெய்வீக உணர்வோடு மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருந்ததுனால நீ வந்து இனிமேல் தெய்வீக கனி அப்படின்னு சொல்லி போற்றப்படுவாய். உனக்கு வந்து உன்னுடைய விதைகள், பழம், இலை, மட்டை எல்லாமே வந்து மருந்து பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அடுத்தது மாம்பழம் வருது. மாம்பழத்துக்கிட்ட கடவுள் சொல்கிறார், இனிமேல் நீ தான் கனிகளின் ராஜா. ஏன்னா நீ இனிமையாக பேசி எல்லாத்தையுமே இது பண்ணதுனால, சுவையும் அதிகமான இனிமையான சுவையை கொண்டு இருக்கிறதுனால நீ கனிகளின் ராஜா அப்படின்னு சொல்லி மாம்பழத்தையும் அனுப்பிச்சி வச்சிடுறாரு. அடுத்தது பலாப்பழம் வருது. பலாப்பழம் வந்தோடனே பலாப்பழத்தை பார்த்து சொல்கிறாரு, நீ வந்து அவ்வளவு சுவை அதிகமாக இருந்தாலும் உனக்குள்ள இனிமையான குணங்கள் இருந்தாலுமே நீ வந்து என்ன பண்ணுற, அந்த ஒரு சாஃப்ட் நேச்சர் இருக்கிறதுனால சீக்கிரம் உணர்ச்சி வசப்பட்டுற. அப்போ உனக்கு வந்து நீ கேட்குற மாதிரி உனக்கு முட்களாலான தோல் தோல் வந்து உனக்கு வேண்டியது தான். ஆனால் அந்த முள் வந்து அடுத்தவங்களை குத்தி காயப்படுத்துகிற மாதிரி இருக்காது, ஆனால் பலமாக இருக்கும். ஸோ உன்னுடைய எண்ணமும் நிறைவேறும், நான் சொன்னதும் உனக்கு தான். நீ வந்து இனிமேல் கனிகளின் ராணி அப்படின்னு சொல்லி நீ வந்து போற்றப்படுவாய் அப்படின்னு சொல்லி பலாப்பழத்துக்கு ரொம்ப சந்தோஷம், கடவுள் நம்மளுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது கள்ளிப்பழம் வருது. கள்ளிப்பழத்தை பார்த்தோன்னா கடவுளுக்கு பயங்கர கோபம். நீ வந்து ஒரு தவறான ஒரு எண்ண ஓட்டத்தை வந்து ஒருத்தங்களுக்குள்ளே விதைக்கிற, இது வந்து மிக தவறு. உறவுகள் உறவாடி கெடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப மோசமான ஒரு செயல். அதனால நீ எவ்வளவோ இனிமையான பழமாக இருந்தாலும் இனிமேல் நீ காட்டுக்குள்ளே யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல தான் நீ முளைப்ப. அது மட்டும் இல்லாமல் நீ எப்படி பலாப்பழத்துக்கு நீ சொன்ன இல்லையா, கூர்மையான முட்கள் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி, அந்த கூர்மையான முட்கள் அவ்வளவுமே உனக்கு இருக்கும். நீ வந்து எவ்வளவுதான் சுத்தம் பண்ணி அவங்க சாப்பிட்டாலும் ஒரே ஒரு முள்ளாவது அவங்கள குத்தி அந்த நாக்குலேயோ கையிலையோ குத்தி அவங்க ச்சே இந்த பழம் இனி எதுக்கு சாப்பிடணும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஆயிடுவாங்க. இது வந்து உறவாடி கெடுக்கிற அனைவருக்குமே இது வந்து பொருந்தும். அதனால் நல்ல எண்ணங்களை நல்ல செயல்களை விதைப்பவர்கள் தான் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. கள்ளிப்பழம் ரொம்ப வருத்தத்தோட, கடவுளே எனக்கு இதிலிருந்து எந்த இதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கடவுள் சொல்கிறாரு, இல்லை, நீ செய்த செயலுக்கு இதுதான் உனக்கான பரிசு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ பலாப்பழமும் சந்தோஷமாக போயிடுது, மாம்பழமும் சந்தோஷமாக போயிடுறாங்க, நாவல் பழமும் சந்தோஷமாக போயிடுறாங்க. ஸோ குட்டீஸ், இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எப்பவுமே நாம் நல்ல எண்ணங்களை நல்ல சிந்தனைகளை நம்ம வளர்த்தணும். இன்னொருத்தங்களை பார்த்து தயவு செஞ்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது, உருவக்கேலி செய்யக்கூடாது. அவங்களுக்குள்ள ஆயிரம் அற்புதமான விஷயங்கள் இருக்கலாம், அதெல்லாம் மறைஞ்சு அவங்களுக்கு நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன கண்ணோட்டத்தில் நம்ம அவங்கள பார்க்குறோமோ அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஸோ ஒருத்தங்களை ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா அவங்க ரொம்ப நல்லவங்களாக தான் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. இன்னொன்று, உறவாடி கெடுக்கிறது. உறவாடி கெடுக்கிறதுங்கிறது என்னென்னா, நம்ம அந்த மாதிரி யாருக்குமே நம்ம பண்ணிடக்கூடாது. யார் நம்மளுக்கு பண்ணாலும் அதை கடவுள் பார்த்துக்குவார். ஆனால் நம்ம யாரையுமே அப்படி பண்ணக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்துக்குமே நல்லதையே சொல்லி நல்லதையே விதைத்து நல்லதையே அறுவடை செய்வோம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, நமஸ்காரம்.